என் பேர் வந்து ஐசக். நான் வந்துட்டு எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜில் வந்துட்டு Artificial Intelligence and machine learning படிக்கிறேன். தேர்ட் இயர் படிக்கிறேன். எனக்கு வந்து ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு நைன்ட்டி தௌசண்ட் வருது. ஒரு ப டூ இயர்ஸ் முன்னாடி வந்துட்டு அப்பாவுக்கு வந்துட்டு ஹார்ட் அட்டாக் வந்து படுத்துட்டார். ஸோ அதுலேருந்து ஃபேமிலி வந்து அம்மா மட்டும்தான் ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அம்மா ஏர்ன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக எதுவும் பற்ற மாட்டேங்குது. ஸோ காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கும் ப்ளஸ் வந்து நாங்கள் தினைக்கும் நாங்கள் அன்றாட ஒரு தினசரி தேவைக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து போதிய அளவு பணம் இல்லை.
அவன் ஃபீஸுக்காக அம்மாக்கிட்டேயும் ஐயாக்கிட்டேயும் உதவி கேட்டேன். சிவசங்கரி அம்மாக்கிட்டேயும் உதயராம் ஐயா ஐயாக்கிட்டேயும் உதவி கேட்டேன், பண்ணாங்க. இந்த வருஷம் படிப்புக்கும் எனக்கு ரொம்ப உதவியை பண்ணி முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்துருக்காங்க ஃபீஸ் கட்டுறதுக்கு. ரொம்ப நன்றி அம்மாவுக்கு.
சிவசங்கரி அம்மா பார்த்திங்கன்னா கேட்ட உடனே எங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்காக நானும் என் குடும்பத்தினரும் நான் ரொம்ப thanks சொல்கிறேன்.
முடிஞ்ச பையனுக்கு இன்னும் கொஞ்சம் பார்க்குறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பையனுக்கு படிப்புக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். குடும்பம் ரொம்ப கஷ்ட சூழ்நிலையில் இருக்கிறோம். நீங்கள் பார்த்து உதவி பண்ணுங்கள்.
வணக்கம். குங்குமம் பத்திரிகையில் பணியாற்றி கொண்டிருந்த புகைப்பட கலைஞர் மாறன் ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடெண்ட்டில் அவருடைய இதய தசை பாதிக்கப்பட்டு செயல்பட முடியாத நிலைமையில் இருக்கிறார். போன வருடம் அவர்களுக்கு நம்ம அறம் செய்ய விரும்பும் திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் நம்ம வந்து சேகரித்து கொடுத்தோம். இந்த தடவை இந்த அவங்களுடைய மகன், கல்லூரியில் படிக்கக்கூடிய மகனுக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய் ஒரு பத்து நாளைக்குள்ளே கட்ட வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்பட்ட போது அவங்க எங்ககிட்ட உதவி கேட்டாங்க. அந்த சமயத்தில் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் எங்களால் சேகரித்து தர முடிஞ்சுது. இதை கொடுக்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போன உடனே அந்த நிலைமையை பார்த்த உடனே ரொம்ப மனசு ரொம்ப வேதனைப்பட்டது. படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய கணவர் செயல்பட முடியாது. அவரை கண் கவனித்துக் கொள்வதற்காக இந்த அம்மாவாலையும் வேலைக்கு போக முடியாத ஒரு சூழல். பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவன் கல்லூரியில் தொண்ணூறாயிரம் ரூபாய் கட்டினா தான் இந்த ஆண்டு பரீட்சை எழுத முடியும் என்ற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இன்னொரு மாணவன். சரி, நம்ம இந்த முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வைத்துக்கிட்டு அவங்க என்ன செய்வாங்க? நம்ம நண்பர்களிடம் கேட்டு பார்க்கலாம். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் தானே விவிலியம். அந்த வகையில் எங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உரத்த சிந்தனை நண்பர்கள் சில பேரை மட்டும் நான் அணுகி உங்களுக்கு உதவி செய்ய முடியுமான்னு கேட்டிருந்தேன். வாட்ஸ்அப் மூலமாக தான் கேட்டிருந்தேன். ஆச்சரியமாக இருந்தது. திண்டுக்கல்லேருந்து எங்களை பற்றி கேள்விப்படாத ஒருவர் இந்த வாட்ஸ்அப் பதிவை பார்த்துட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் அனுப்பிச்சிருந்தார். ஒருத்தர் இருபதாயிரம், ஒருத்தர் பத்தாயிரம், அஞ்சாயிரம், ஐநூறுரூபா வரைக்கும் கூட தொகை வந்து சேகரித்தது. இதுக்கப்புறம் கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருக்க இருக்காங்க இருந்தாங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ஒரு பத்து நாளைக்குள்ளார ஒரு கல்வி உதவி தொகையாக கிடைக்கிறது அப்படின்னு சொன்னால் ஒன்று தெரிகிறது, இன்னும் நம்மக்கிட்ட அந்த மனதில் ஈரம் இருக்குது, மனித நேயம் இருக்குது, அது இன்னும் செத்து போகலை.
உதவி செய்யணுன்ற ஒரு மனோபாவம் வந்து இன்னும் நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஆனால் யாருக்கு உதவி செய்வது, எப்படி உதவி செய்யணும்னு தெரியாமல் அவங்க நினை இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவின் மூலமாக உதவி செய்த அத்தனை தொண்டுள்ளங்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் உரத்த சிந்தனை சார்பில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முடிஞ்சதுன்னா இதை பார்க்குறவங்க கூட அவங்களுக்கு உதவி செய்யலாம். ஏன்னா அவங்க நிலைமை அப்படி தான் இருக்குது. கௌசல்யா மாறன் என்கின்ற பெயருக்கு ஜிபே மூலமாக நீங்கள் அனுப்பலாம். மீண்டும் சொல்கிறேன், மனித நேயம் மரணிக்கவில்லை, மனிதம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி, வணக்கம்.